Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இதோ எல்லாம் புதிதாக போகிறது. ஆதார வசனம் ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் அன்பர்களே, இன்று இந்த செய்தியின் மூலம் கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறார். என்னவென்று, இவ்வளவு காலம் அமைதி ஏன் புரியவில்லை, எங்கே தவறு லொக்கேட் பண்ண முடியவில்லை, நடக்குமா நடக்காதா, இப்படி கேட்கவும் பயமாக இருக்கிறது, இப்படி பல பல கேள்விகளோடு இருக்கும் மகளே மகனே, இதோ நானே உனக்கு வாக்கு கொடுத்தேன், நானே நிறைவேற்றுவதற்கு இறங்கினேன். எந்த தூதர்களை வைத்து நான் செய்ய போவதில்லை. நான் நானே கர்த்தர் கொடுத்த நானே உன் குடும்பத்தை, தொழிலை, வேலையை, உறவுகளை, ஆரோக்கியத்தை, செழிப்பை, சமாதானத்தை கொடுத்து அலங்கரித்து ஸ்தாபிக்க இறங்கினேன். சீயோனுக்கு உங்களுக்குத்தான் குறித்த நேரமும் அது தய செய்யும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. உங்களது எல்லையில் எவைகளெல்லாம் விழுந்து கிடக்கிறதோ, உங்களாலும் சரி யாராலும் எதுவும் செய்ய முடியாமல் தெய்வந்தான் கை வைக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்றனவோ, அவற்றை குறித்து கவலை வேண்டாம், ஸ்தாபிப்பேன். எப்படி ஆதி நிலையில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததோ, உபயோகமாக இருந்ததோ, ஆசீர்வாதமாக இருந்ததோ, நன்மைகளாக இருந்ததோ அப்படி ஸ்தாபிப்பேன். ஆதியிலிருந்து பெரிய சமாதானம் ஒன்றும் இல்லைங்க என்றிருந்தாலும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நான் குறித்து வைத்திருக்கிறேனோ ஏசாயா ஐம்பத்தஞ்சு எட்டு ஒம்போதின் படி அப்படியே ஸ்தாபிப்பேன். நான் ஸ்தாபிக்க போகிறது, கொடுக்க போகிறது, நிலைநிறுத்தப் போகிறதை, அற்புத விதமாக மாற்றப் போகிறதை இனி எந்த சத்ருவும் அசைக்க முடியாது, தொட முடியாது, இல்லாமல் பண்ண முடியாது, கெடுக்கவும் முடியாது. எப்படி என்றால் அவற்றை நானே வேலி அடைத்து பாதுகாப்பேன். என் கரத்தையே முற்புறத்திலும் பிற்புறத்திலும் வைத்து நான் பாதுகாப்பேன். எழும்பி உட்கார்ந்து இந்த செய்தியை கேளுங்கள். நான் தான் இவற்றை விழுந்து போன நஷ்டத்தில் போய் கொண்டிருந்த லைனில் வந்து சேர முடியாத பிள்ளைகளை, காரியங்களை கையில் எடுக்கிறேன். என் கையில் வந்ததும் அவைகள் எப்படி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி புனரமைப்பேன், நிலைநிறுத்துவேன். கையில் நான் எடுத்ததற்கும் அற்புதமாய் மாற்றி ஸ்தாபிப்பதற்கும் இடையே ரெண்டு ப்ராசஸ் உள்ளது. ரெண்டு காரியங்களை செய்வேன். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்கிறார் கர்த்தர். ஒன்று, திறப்புகளை அடைப்பேன். ரெண்டாவது, பாழாய் போனதை சீர்படுத்துவேன். இதை ஒரே நாளில் நான் நேர்த்தியாக செய்துவிட முடியும். என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் கர்த்தர் அப்படி செய்வதில்லை என்கிறார். ஏன்? ஏனென்றால் இதன் மகிமையை நாம் அறியாமல் பின்னும் அஜாக்கிரதையாக இருந்து விடுவோம். நமது எல்லையில் சாத்தானுக்கு திறப்பை உண்டாக்கி விட்டு விடுவோம். அவன் உள்ளே வந்தால் வந்த வேலையை முடிக்காமல் போக மாட்டான். அவனுடைய வேலையே திருடுதல், கொள்ளுதல், அழித்தல்.
ஆகவே எங்கெங்கே திறப்புகள் இருக்கிறது என்பதை காட்டுவார், எப்படி அடைப்பது என்பதையும் கற்றுத்தருவார், உதவியும் செய்வார். நீ நடக்க வேண்டிய வழியை போதித்து உமது கண்ணை என் மேல் வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்றல்லவா சொல்லியிருக்கிறார் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. இதற்கு நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் எசேக்கியா ராஜாவை பற்றியது. அதனை படித்தால் நலமாக இருக்கும். அப்படித்தான் செய்ய போகிறார். எப்படியெல்லாம் சீர்படுத்தி அவனை ஸ்தாபித்தார் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல விக்கிர தோப்புகளை எசேக்கியா ராஜா அகற்றினார். உணர்வை கொடுத்தார் அகற்றச் சொல்லி. நியாயப்பிரமாண முறைமையில கொண்டு வந்தான். அவைகளெல்லாம் பாழாய் போய் கிடந்து யாரும் தொடவே இல்லை. அந்த முறைமைகளை கொண்டு வந்தான். ஆராதனை முறைமைகளை கொண்டு வந்தான். பாசோவர் கொண்டு வந்தான். முக்கியமானது அசிரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். இதுதாங்க ரொம்ப முக்கியம். அசிரிய ராஜா பக்கத்தில் இருந்து கொண்டு ரொம்ப அவனுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. எதுக்கு? யூதாவின் ராஜாக்களையும் இஸ்ரவேல் ராஜாக்கள் ரெண்டாக பிரிந்து உள்ளதை தொந்தரவு கொடுத்தான். அவனை இவன் சேவிக்காமல் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அவன் பயமுறுத்தலை தள்ளிவிட்டான். நாம் இயேசுவை தவிர யாவரையும் யாரையும் சேவிப்பது இல்லை. ஆனால் சிலருக்கு பயந்து கொண்டு நம்மோடு நட்பில் இல்லாமல் விலகிவிட்டால் என்ன செய்வது? ப்ரொமோஷன் கொடுக்காவிட்டால் என்ன செய்வது? வந்து கொண்டிருக்கிற நன்மைகளை நிறுத்திவிட்டால் என்ன செய்வது? நாமோ சிறுமையும் எளிமையுமானவர்கள், இவர்களோ அதிகாரம் கொண்டவர்கள். எதிர்ப்பை தூண்டிவிட்டால் என்ன செய்வது? அத்தனைக்கும் ஒரே பதில், அவர்களால் உங்களை ஒன்று செய்ய முடியாது. இப்படி பயந்து கொண்டு உங்களுக்கு பிடிக்காததை கர்த்தர் இதை விரும்ப மாட்டார் என்று தெரிந்தும் என்ன செய்வது? வேறு வழியிலேயே முகத்தாட்சினியம் பார்த்து செய்து கொண்டிருக்கிற சேவித்து கொண்டிருக்கிற காரியத்தை காரியங்களை தைரியமாக நிறுத்துங்கள். நிறுத்தியவுடன் வைராக்கமாக ஆண்டவருக்காக நின்ற மாத்திரத்தில் தேவ பலன் உங்களுக்குள் கூடும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கர்த்தர் தமது கரத்தை இணைத்துக் கொள்வார் உங்களோடு. இதற்கும் எசேக்கியா ராஜா தான் உதாரணம். அந்த காலத்தில் அசிரிய ராஜா அப்படித்தான் எசேக்கியா ராஜா அவன் அதிகாரம் தள்ளி வைத்திருந்தான். அவன் பக்கத்தில் இருக்கிற ராஜ்யங்கள்லாம் அடித்து கொண்டு தூள் கிளப்பி கொண்டு வரும்பொழுது இவன் கொஞ்சம் பயந்து விட்டான். ஏன் பயப்படுகிறான்? ஆண்டவரை கொஞ்சம் மறந்து விட்டான். அதனால் பயம் வந்து விட்டது. சரி, அவன் வந்து அவனிடம் போய் இவன் சொல்லுகிறான், நீ சுமத்துற சுமையெல்லாம் நான் சுமக்கிறேன்ப்பா, சொல்லப்பா, நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். அவன் சுமக்கிற சுமையெல்லாம் சொல்லுகிறான். இவன் ஆலயத்தில் இருக்கிற பொன், அரமனையில் இருக்கிற பொன் எல்லாவற்றையும் சுரண்டி அவனுக்கு கொடுக்கிறான். அவன் வாங்கி கொண்டான். வாங்கி கொண்ட மாத்திரத்தில் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வருகிறான். அவனுக்கு அதில் திருப்தி ஆகாது. திரும்பியும் வந்து இவனை நிந்திக்கிறான், தேவனை நிந்திக்கிறான். அப்பொழுதுதான் எசேக்கியா ராஜாவுக்கு தைரியம் வந்தது. அவன் ஆண்டவரிடம் முறையிடுகிறான். ஏசாயா தீர்க்கதரிசியிடம் முறையிடுகிறான். ஆண்டவர் ஒரே ஒரு தூதனை அனுப்பி அன்று இரவு ஒரு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் பேரை எதிரியின் படையில் வீழ்த்தினார். காலையில் பார்த்தால் செத்த பிணமாக கிடந்தார்கள். இதற்கு நீங்கள் எசேக்கியா ராஜா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு இந்த மூன்று அதிகாரங்களும் எசேக்கியா ராஜாவை பற்றி கொடுக்கப்பட்டுள்ளது டீட்டெயிலாக. ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்தையும் இந்த மூன்று அதிகாரம் இணைத்து வாசிக்கும் பொழுது உங்களுக்கு கம்ப்ளீட் பிக்சர் கிடைக்கும். நாமும் என்ன செய்யும் என்ற வெளிப்பாடும் கிடைக்கும். இந்த நாளிலிருந்து இந்த திறப்புகளை அடைப்பதும் சீர்படுத்துவதும் வேலைகளை ஆரம்பியுங்கள். எந்த யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவாதி தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் உதவி ஒன்று கேட்டால் ஆயிரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆவியான துணை கொண்டு கர்த்தர் தமது வேலையை நேர்த்தியாக அவர் விரும்புகிற வண்ணம் சித்தத்தின்படி நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக அற்புதமாய் செய்து, எப்படி இந்த குடும்பம் பாருங்க சில நாட்களிலேயே இப்படி அற்புதமாய் மாறிவிட்டது என்பார்கள். அப்படி மாற்றப் போகிறார். விற்க வேண்டியவைகள் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மேலாக விற்கப்படும். கடகடவென்று காரியங்கள் நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தரோடு கரத்தை இணைத்து கொள்ளுங்கள். எந்த அசிரிய ராஜாவுக்கும் பயப்படாதீர்கள். எந்த பெரிய அதிகாரத்திற்கும் பதி பயப்படாதீர்கள். உங்களுக்கு மேலே ஒரு அதிகாரம் இருந்தால் மரியாதை கொடுங்கள். அது கொடுக்க வேண்டிய அவசியம். முகத்தாட்சினியம் பார்க்காதீர்கள். கர்த்தர் மட்டும்தான் உயர்த்த முடியும் உங்களை. எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களை எடுப்பித்து மேலே வைக்க அவர் மட்டும்தான் முடியும். இதில் உறுதியாய் நில்லுங்கள். அவரது கிருபை உங்களுக்கு போதுமானது. ஜெபிக்கலாம். தகப்பனே, எழும்புவேன். உமக்கு பிரியமில்லாத தொடர்புகளை இன்று அரித்து எரி அறுத்து எறிவேன். எங்கேயோ பார்த்து கொண்டிருந்த என்னுடைய கண்கள் இனி உம்மையே பார்க்கும். எனக்கு ஒத்தாசை நன்மைகள் உம்மிடமிருந்தான் வரும். நிற்க, வைராக்கியமாக நிற்க, உம்முடைய சத்தியத்தில் நிற்க பலன் தாரும், தைரியம் தாரும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என்ன நடந்தாலும் சரி, என் உத்தமத்தை விட்டு நான் விலக மாட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.